சினிமாவுல ஹீரோ பொண்ணு பின்னாடியே சுத்துனா அது காதல். ஆனா ரியல் லைஃப்ல ஒரு பொண்ணு வேண்டான்னு சொன்ன பிறகும் நீங்க பின்னாடியே சுத்துனா அதுக்கு பேரு காதல் இல்ல, Stalking. காதலுக்கும் கிரைமுக்கும் நூலிழை தான் வித்தியாசம். நீங்க பண்றது காதலா இல்ல 3 வருஷம் ஜெயில் தண்டனை வாங்கி தரக்கூடிய குற்றமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். Welcome to Sattam and Vinoth. இந்திய தண்டனை சட்டம், அதாவது IPC Section 354D படி Stalking, அதாவது ஒருவரை பின்தொடர்வது ஒரு தண்டனைக்குரிய குற்றம். இத ரெண்டு வகையா பிரிக்கலாம். முதல் வகை Physical Stalking. ஒரு பையன் ஒரு பொண்ணுகிட்ட பேசுறான் அல்லது பழக முயற்சி பண்றான். ஆனா அந்த பொண்ணு எனக்கு விருப்பம் இல்ல, என்ன தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு தெளிவா சொன்ன பிறகும் திரும்ப திரும்ப அந்த பையன் அந்த பொண்ணை நேரில் ஃபாலோ பண்ணினாலோ அல்லது பேச முயற்சி பண்ணினாலோ அது Stalking குற்றம். நான் அவளை லவ் பண்றேன், அவ மனசு மாறும்னு நீங்க நினைச்சாலும் சட்டம் அதை ஏத்துக்காது. No means no. ரெண்டாவது வகை Cyber Stalking, internet அல்லது ஃபோன். இது ரொம்ப முக்கியம். நேரில் ஃபாலோ பண்ணா மட்டும்தான் தப்புன்னு நினைச்சா அது தவறு. ஒரு பொண்ணு பிளாக் பண்ண பிறகும் வேற வேற நம்பர்ல இருந்து கால் பண்றது, மெசேஜ் பண்றது அல்லது இன்டர்நெட்ல ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்புல அந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னு அவங்களுக்கு தெரியாம தொடர்ந்து கண்காணிக்கிறது, மானிட்டர் பண்றது, இது எல்லாமே Cyber Stalking தான். இதுக்கும் அதே செக்ஷன் IPC 354D தான் பாயும். சரி, இதுக்கு என்ன தண்டனை? இந்த தப்ப முதல் முறை, அதாவது ஃபர்ஸ்ட் கன்விக்ஷன் செஞ்சா 3 வருஷம் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதம் கிடைக்கும். ஒருவேளை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தும் திருந்தாம ரெண்டாவது முறையும் அதே தப்ப செஞ்சா 5 வருஷம் வரை சிறை தண்டனை மற்றும் ஃபைன் கட்ட வேண்டி வரும். ஜாமீன் கிடைப்பது கூட கஷ்டம். சோ ஃப்ரெண்ட்ஸ், அன்புங்கிறது அடுத்தவங்க விருப்பத்தை மதிக்கிறதுல தான் இருக்கு. ஒருத்தர் வேண்டான்னு சொன்னா விலகிடுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்க எதிர்காலத்துக்கும் நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு புதுசா இருந்தா மறக்காம நம்ம சட்டம் அண்ட் வினோத் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ ஒரு ஆண் ஒரு பெண்ணை ஃபாலோ பண்ணா அது Stalking குற்றம்னு பார்த்தோம். ஆனா பல பேருக்கு இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன தெரியுமா? ஒரு கணவன் மனைவி கூட பிரச்சனை ஆகி கோர்ட்ல கேஸ் நடக்குது. அந்த பொண்ணு கோர்ட்டுக்கே வராம அந்த பையனுக்கு Ex-parte ஆர்டர் கிடைச்சிருக்கும். அது கிடைச்சு ஒரு வருஷம் ஆகியிருக்கும். ஆனாலும் அந்த பொண்ணு விடாம அந்த பையனை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தா அல்லது மிரட்டிக்கிட்டு இருந்தா, கையில இருக்கிற அந்த Ex-parte ஆர்டரை வச்சு சட்டப்படி என்ன செய்ய முடியும்? போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுக்க முடியுமா? சட்டம் ஆண்களுக்கு உதவுமா? நிறைய பேர் குழப்பத்துல இருக்கிற இந்த விஷயத்தை பத்தி தான் அடுத்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். சட்டம் என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சா ஆச்சரியப்படுவீங்க. மிஸ் பண்ணாம பார்க்க மறக்காம பெல் பட்டனை தட்டிடுங்க. உங்கள் வினோத், இது சட்டம் & வினோத். நன்றி.